நமச்சிவாய வாழ்க. நாதன் நாமம் நமச்சிவாய என்று உணர்த்தி அருளிய மங்களநாதர் வாழ்க. மங்கைக்கு தன் பாகமளித்த அண்ணாமலையாரே வாழ்க. கங்கையை தன் தலையில் வைத்த கங்காதரனே வாழ்க. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த சங்கரனே வாழ்க. தமிழ் மொழியாய், மொழிக்கெல்லாம் மொழியாய், மொழியின் உயிராய், உயிர் கலந்த உணர்வாய், ஊனுக்குள் இருப்பால் உணர்வாய் பிறப்பால், பிற மொழிக்கெல்லாம் அப்பால், படைத்தவனும் பாடிய மொழி, படைப்புனுள் விளையாடிய மொழி, படைத்தவன் யாரென்று அறியாத உலகினில் நாதன் நாமம் நமச்சிவாய என்று பாடியழைத்த திருவாசகம் வாழ்க. பிறப்பால் முதன்மை, வளர்ப்பால் முச்சங்கம், கலையாய் முத்தமிழ், எழுத்தாய் மூன்று, சொல்லாய் ஒன்று, மெய்ப்பொருளாய் ஒன்று, தமிழ் வாழ்க. தமிழாய் திருவாசகமான நமச்சிவாய வாழ்க. நான் இங்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது சைவ சமய எழுச்சியில் ஈழத்தவரின் பங்கு. இந்த உலகங்கள் கண்டங்களாக பிரிவதற்கு முன்னால் எப்படி இருந்தது என்று வரலாற்று ஆய்வுகள் நமக்கு விளக்குகின்றன. எப்படி லெமூரியா கண்டத்திலிருந்து இலங்கை பிரிந்ததோ அப்படித்தான் மாணிக்கவாசகர் பாடிய தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்பது ஈழத்து தமிழருக்கும் பொருந்தும் என்பது அங்கு சென்று நான் பார்த்த சில காட்சிகளும் அங்கு உள்ள உணர்வுபூர்வமான விடயங்களும் நாம் எண்ணி பார்த்து வியக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. நான் ஈழத்தவர்களின் பெருமையை பேச வேண்டுமானால் யாழ்ப்பாணத்திலிருந்து தொடங்க வேண்டும். யாழ் எனும் கருவி மிகவும் தொன்மையானது. இன்று உள்ள பல இசை கருவிகள், வயலின், கிடார், பியானோ இது போன்ற கருவிகளுக்கு முன்னோடியான ஆதியாக இருந்ததுதான் யாழ் வீணையும்.
எப்படி ஒரு விருட்சத்தின் பழத்தை நாம் சுவைக்கும் பொழுது அதன் சுவையிலே மயங்கி அந்த பழத்திலே நின்று விடுகிறோமோ, அப்படித்தான் இன்று உலக வாழ்க்கையும் மொழிகள், இன்று உள்ள உலக மொழிகள் எங்கிருந்து தோன்றியது, எப்படி இது வளர்ந்தது என்று அறியாமலே அதன் விருட்சத்தின் வேரை, அந்த விருட்சத்தை எண்ணி பார்க்காமலே இன்று உலகம் மயங்கி கொண்டு ஒரு மாய நிலையில் இருக்கிறது என்றால் அது பெரும் வருத்தத்துக்குரிய விடயம். ஸோ நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், யாழ் என்ற இசைக்கருவி எப்படி பழமையாக இருந்தாலும் அதன் பெருமைகளை நாம் இன்று அறிய மறந்துவிட்டோமோ, அப்படித்தான் சைவ சமய பெரியோர்கள் நாம் எண்ணி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். நாம் தொடங்க விரும்புவது ராவணன் இருந்து தொடங்க விரும்புகின்றேன். நீங்கள் அறிந்த ராவணன் எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இங்கு உள்ள இதிகாசங்களும் புராணங்களும் ராவணனை ஒரு வில்லனாகத்தான் உங்களுக்கு காண்பித்திருக்கின்றது. நான் படித்த புத்தகங்களும் ராவண காவியமும் ராவணனை எனக்கு ஒரு கதாநாயகத்தான் காண்பிக்கின்றது. எந்த ஒரு செய்தியையுமே அதன் மெய்யை நாம் தேட வேண்டும். அதனால் தான் நாயன்மார்களும் தேவாரமும் திருவாசகமும் ராவணனையும் புகழ்ந்து இருக்கின்றது. ராவணன் மண்டோதரி அவள் மனைவியையும் புகழ்ந்து திருவாசகமும் பாடியிருக்கின்றது. நான் தெரிந்த கதைகளின் வாயிலாக அறிந்து கொண்டது, நாம் புராணங்களில் படித்தது, ராவணன் சீதையை கடத்தியது காமத்தின் பால் என்றுதான் எழுதியிருக்கும். அதை தான் நாம் நம்பி வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் மெய் அதுவல்ல. ராவணனின் மகள் சீதை என்பது நாம் அறியாத ஒரு மெய். இது நான் அங்கு சென்று பார்த்த காட்சிகள் எனக்கு உணர்த்துகின்றது. அதனால்தான் எப்படி இந்த தேவாரமும் திருவாசகமும் நம்மில் இங்கு வாழும் நாயன்மார்களும் மெய் அடியார்களையும் போற்றுகின்றதோ, அப்படித்தான் அங்கு இலங்கையில் நான் ராவணனை தெய்வமாக வணங்குவதை கண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, அவன் பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கின்றான். அவன் வாழ்ந்த காலங்கள் என்று எப்படி என்று தெரியவில்லை. ராமனும் அவனுடைய தொண்டர்களும் இலங்கைக்கு செல்லும்போது கடல் மார்க்கத்திலே எப்படி செல்ல வேண்டும் என்று ஆராய்ந்து கொண்டிருக்கும் வேளையில் ராவணன் விமானத்தில் பறந்தான் என்றால், இந்த உலகத்துக்கு நாம் உலகம் ஏரோப்ளைனை கண்டுபிடித்தது அமெரிக்கல் என்று தான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி எண்ணற்ற விடயங்கள் தமிழர்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்பாட்டில் இருந்திருக்கின்றது. நாம் அறியாமலே அதை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். புத்தகங்களும் கதைகளும் சொல்வதே மெய் என்று நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ராவணன் எந்த அளவுக்கு சிவபக்தி உள்ளவனாக இருந்திருந்தால் நீங்கள் சற்று முன் கண்ட திரு ஞான சம்பந்தரின் அற்புத திருவிளையாடல் காட்சிகளை மந்திரமாவது நீரு என்று வரும் திருநீற்று பதிகத்தில் ராவணனை புகழ்ந்து பாடியிருப்பார். ராவணன் மேலது நீரு என்று. அப்படியானால் அந்த ராவணனின் சிறப்பை நாம் அறிந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவன் வீணை வாசிப்பதிலே மிகவும் வல்லமை வாய்ந்தன். எம்பெருமானின் திருவருளை அந்த பாட்டிலே பெறக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவன். இப்படி இன்னும் பல அற்புதங்களை அவன் இந்த மண்ணிலே நிகழ்த்தி இருக்கின்றார். அவன் வாழ்ந்த காலத்திலே எழுப்பப்பட்டு வழிபடப்பட்ட ஆலயங்களில் ஒன்று இலங்கையில் இருக்கும் பஞ்ச ஈஸ்வரங்கள் திரு கோணேஸ்வரம். சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம், யாவரும் கண்டு தரிசிக்க வேண்டிய ஒன்று. கடல் சூழ்ந்து மழையாய் அமர்ந்திருக்கும் அற்புதமாக அழகாக இருக்கும் ஒரு ஸ்தலம். ராவணன் வழிபட்ட சிவலிங்கம் இன்றும் நாம் இலங்கைக்கு சென்றால் கண்டுகளிக்கலாம். அது மட்டுமல்ல, அங்கு உள்ள பஞ்ச ஈஸ்வரங்களில் நகுலேஸ்வரம், மூனேஸ்வரம், கேதேஸ்வரம். இதில் கேதேஸ்வரம் என்பது கேது வழிபட்ட ஸ்தலம். நகுலேஸ்வரம் தலம், தீர்த்தம், மூர்த்தி இவை மூன்றும் சிறப்பு வாய்ந்தது. அது மட்டுமல்ல, ராவணன் இலங்கையோடு நின்று விடாமல் இமயம் முதல் இலங்கை வரை அவன் பல அற்புதங்களை, பல சைவ பணிகளை செய்திருக்கிறான் என்பதற்கு ஒரு சான்றாக நான் குறிப்பிடுகின்றேன். திரு கோகர்ணம் என்னும் ஸ்தலம் கர்நாடகாவில் உள்ள தலம், பாடல் பெற்ற சிவாலயம். அப்பர் புகழ்ந்து பாடியிருப்பார். அவர் இமயமலையிலிருந்து தான் வழிபட வேண்டும் என்ற ஒரு சிவலிங்கத்தை எடுத்துச் செல்லும் பொழுது அதை வைத்து மீண்டும் அதை எடுக்க முடியாமல் அந்த இடத்திலே விட்டு சென்ற இடம்தான் கோகர்ணம். அந்த ஸ்தலங்களை நீங்கள் இன்றும் சென்று பார்க்கலாம். தேவாரத்தில் பாடல் பெற்ற ஸ்தலம். அதேபோல் திருவாசகம் ஏடு எடுக்கப்பட்டது. அதை மீட்டு தந்து எம்பெருமான் திருவளால் மீட்டு தந்து நாம் இன்று பாடுகின்ற திருவாசகத்திற்கு அம்பலத்தார் ஆடையர் மடம் என்ற மடம் நமக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒன்று, அந்த மடத்திலே சென்று அதன் திருவாசகத்தின் பெருமையையும் மடமாக அமைத்து சைவ சமய பணிகளை செய்த 7 அடியார்கள் யாழ்ப்பாணத்திலிருந்தே வந்தவர்கள். அவர்கள் இலங்கையில் தங்கி இருக்கும் பொழுது 7 பேருடைய கனவிலும் எம்பெருமான் 7 பேரும் வெவ்வேறு இடத்தில் தங்கியிருந்தாலும் அவர் 7 பேருடைய கனவிலும் ஒரே காட்சியை காண்பித்திருப்பார். அம்பலத்தாடையர் சென்று தாங்கள் சந்திக்க வேண்டும் என்று அவர் அப்பராகவே அவர்களை ஏற்றிருப்பார். அதேபோல் அங்கிருந்து பார்க்க வேண்டுமானால் ஆறுமுக நாவலர். இன்று நாம் நம் தமிழ்நாட்டிலே பல விடயங்களை நாம் எண்ண மறந்து விடுகின்றோம். சமய அறிவு இன்மையால் இன்று உள்ள இந்த தலைமுறையினர் இறைவனை தேடுவதிலும் இறைவனை அறிந்து கொள்வதிலும் பெரும் சிக்கல் உண்டாகின்றது. கடவுள் யாரென்றே அறிய முடிவதில்லை. அப்படித்தான் நம் பெரியோர்கள் நம்மை வளர்க்கின்றனர். இங்கு உள்ள சமுதாயம் அப்படித்தான் சூழல்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஆனால் இலங்கையிலே நான் பார்த்து வியந்த காட்சி என்னவென்றால், இன்றளவும் அங்கு சைவ சமயம் ஒரு பாடமாக பள்ளிக்கூடத்தில் எடுக்கப்பட்டு வளரும் குழந்தைகளுக்கு சமய அறிவு ஊட்டப்படுகிறது என்றால் அது நாம் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். இதற்கு வித்திட்டவர் ஆறுமுக நாவலர். உரையை எழுதுவதிலே வல்லமை பெற்றவர். இங்கு உள்ள ஆதீனம் அவருக்கு அழைத்து நாவலர் என்று பட்டத்தை தந்திருப்பார். அவர் மதமாற்றத்தை தடுத்தவர். பல அற்புதங்களை அந்த மண்ணிலே, ஈழத்தமிழ் மண்ணிலே செய்திருக்கின்றார். அவர் ஆரம்பித்து அவர் விதைத்த விதைதான் சிவபூமி அறக்கட்டளை என்று இன்றளவும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் நீங்கள் சென்றால் தரிசிக்கலாம். அங்கு ஒரு சமய நூல்களை எவ்வாறு போற்றி பாதுகாக்கிறார் என்றால், திருவாசகத்திற்கு அரண்மனை கட்டியிருப்பார்கள். இதுவும் அந்த சிவபூமி அறக்கட்டளையின் மூலமாக ஏற்படுத்தப்பட்டது. திருவாசகம் முழுக்க மார்பிளால் செதுக்கியிருப்பார்கள். 11 உலகளாவிய மொழிகளில் பிரெஞ்சு, இந்திய மொழி மட்டுமல்லாமல் பிரெஞ்சு, ஜெர்மன், இப்படி எண்ணற்ற மொழிகள் 11 மொழிகளில் வந்து சிவபுராணத்தை மொழிபெயர்த்திருப்பார்கள். அங்கு நான் கண்டு ஆச்சரியப்பட்ட விடயம் என்னவென்றால், சிங்களவர்களும் வெள்ளக்காரர்களும் வந்து அந்த ஆலயங்களும் சரி அங்கு உள்ள இடத்தையும் தரிசித்து போவது பெரும் ஆச்சரியக்குரிய விடயம். அதேபோல் இப்படி பல சமய தொண்டுகளை ஈழத்தவர் செய்திருக்கின்ற வேளையில் நான் இந்த உலகத்தை சுற்றியவன் என்ற அனுபவத்தில் சொல்லுகின்றேன். நான் சென்ற இடமெல்லாம் சைவ சமயத்தை இன்றளவும் வளர்த்து கொண்டிருப்பவர்கள் ஈழத்தமிழர்கள் தான்.
இன்று எனக்கும் இன்றளவும் தொடர்பு உள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டிலே தமிழ் மொழியை 10வது வகுப்பு படிக்கும் மாணவர்கள் தமிழிலே எழுதலாம் என்ற ஒரு அரசுடன் ஒத்து சென்று ஒரு ஆணையை பிறப்பித்து அதை செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அவர்கள் தமிழ் மேல் வைத்திருக்கும் பற்றும் சைவ சமயத்திற்கு அவர்கள் ஆற்றி வரும் தொன்றும் நாம் எண்ணி பார்க்க வேண்டிய ஒன்று. நான் லண்டனுக்கும் சென்று வந்திருக்கின்றேன். அங்கும் பல சிவாலயங்கள் ஈழத்தவர்களால் ஏற்படுத்தப்பட்டு இன்றளவும் சமயப்பணிகள் செய்திருக்கின்றது. இப்படி நான் எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்றால், இங்கு தமிழர்கள் நம் சமய முன்னோர்கள் செய்த அந்த நல்வழி பாதையை ஏற்று நமது இந்த தலைமுறைக்கு வழிவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள். இப்படி நான் கண்டு வியந்த விடயங்களில் இன்று எங்களுக்கு குருவாக இருந்து எங்களை வழிநடத்தி வாழ்க்கை என்பது வழிபாடு என்பது வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான் என்று வாழ்க்கையோடு வாழ்தலே வழிபாடாக எம்மை வாழ்வித்து அவர் கடந்த 30 ஆண்டு காலமாக எண்ணற்ற தல விருட்சங்களின் எப்படி வளர்ந்திருக்கிறது என்று நாம் எண்ணி பார்ப்பதில்லை. அந்த தல விருட்சத்தின் பலனை அனுபவிப்போம். அப்படி அவர் இப்போ இருக்கும் இந்த சிவபுரம் என்ற தல விருட்சத்திற்கு வளர்ந்திருக்குது என்றால் அவர் எண்ணற்ற இன்னல்களை சந்தித்து எங்களை எல்லாம் வழிநடத்தி என்னை போன்ற எண்ணற்ற இளைஞர்களுக்கும் இங்கு உள்ள தமிழர்களுக்கும் வழிநடத்தி அவர்களை சிவத்தின்பால் ஈர்த்து இறைவனே ஒருவன் என்ற மெய்யை உணர்ந்து திருவாசகத்தின் வழி இன்றளவும் நாம் எல்லோருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்று என்ற என்னவென்றால், ஓம் என்ற சொல் ஓங்காரம் என்பது நாதனுடைய நாமத்தோடு நாம் சேர்த்து சொல்லக்கூடாது. திருவாசகத்திலும் இல்லை, தேவாரத்திலும் இல்லை. ஆனால் இன்றளவு நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். என்ன ஆகும் என்றால், உங்களுக்கு முக்தி என்பது இந்த ஜென்மம் இல்லை, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அது எட்டா கனியாகவே இருந்துவிடும். இந்த மெய்யை மாணிக்க வாசகர் உணர்ந்து திருவாசகத்தில் அதனால்தான் நமச்சிவாய வாழ்க என்று தொடங்கியிருப்பார். ஓம் என்ற வார்த்தை எங்குமே இருக்காது. இதை இன்ற தலைமுறைக்கு எமக்கு உணர்த்தி மெய்ப்பித்து அவ்வழியை எம்மை வாழ்வித்து வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும் எங்கள் குருநாதர் தம்பிரான் தோழர் கபிலனார் ஐயா, அவர் எம்பெருமானால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டவர், சிவப்பணியை செய்வதற்கு அருளாணை பிறப்பித்தவர். இப்படி அவர் வாழ்வில் பல அற்புதங்கள் நான் கண்டிருக்கின்றேன். அவர் எழுதிய புத்தகங்களில் எண்ணற்ற புத்தகங்கள், 100க்கும் மேலான புத்தகங்கள். அதில் முதன்மையான புத்தகம் வாழ்தலே வழிபாடு. 5 லட்சம் பிரதிகளை இந்த தமிழ் மக்களுக்கும் ஈழம் மற்றும் உலகில் வாழும் பிற தமிழர்களுக்கும் சென்று சேர்ந்திருக்கிறது என்றால் அப்புத்தகத்தின் மகிமையை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நான் கூறிக்கொள்ள விரும்புவது ஒன்றேதான், சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை என்பது எங்கள் ஐயா எமக்கு பஞ்ச நெறியின் மூலம் சொல்லியிருக்கின்றார். அறமல்ல சிவம் அன்பே சிவம், பணிவல்ல சிவம் துணிவே சிவம், அறிவல்ல சிவம் உணர்வே சிவம் என்று உணர்த்தி வாழ்தலே வழிபாடு என்று எம்மை வாழ்வித்துக் கொண்டிருக்கின்றால், இதை நீங்களும் இந்த மேன்மையை பிடித்து கூட்டை விட்டு உயிர் போவதற்கு முன்னமே காட்டுப்பள்ளி உளான் திருவடி சென்று சேர்மீன்கள் என்று வேண்டி விண்ணப்பித்து எம்பெருமானின் திருவடியை இந்த வேண்டுகோளை சமர்ப்பிக்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி அளித்த ஐயாவுக்கும் சிவபெருமாடியார்களுக்கும் என்னுடைய பேச்சை கூர்ந்து கவனித்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.